புதுச்சேரியில் எட்டு மையங்களில் நடைபெற்ற நீட் நுழைவுத் தேர்வை ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் எழுதினர். நாடு முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் இளநிலை மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கு தேசிய தேர்வு முகமை மூலமாக நீட் நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான நீட் தேர்வு நடைபெற்றது. புதுச்சேரியில் வில்லியனூர் ஆச்சாரியா சிக்ஷா மந்திர் பள்ளி, பொறையூர் ஆதித்யா வித்யாசிரம் பள்ளி, ஐயங்குட்டிப்பாளையம் விவேகானந்தா சிபிஎஸ்இ பள்ளி, காலாப்பட்டு ஸ்டெடி பள்ளி, தேங்காய்த்திட்டு ஆச்சாரியா பாலசிக்ஷா மந்திர் பள்ளி, ஊஸ்ட் ஸ்ரீ பாரத் வித்யாசிரம் பள்ளி, முத்தியால்பேட்டை வாசவி இன்டர்நேஷனல் பள்ளி உள்ளிட்ட எட்டு மையங்களில் தேர்வு நடைபெற்றது. தேர்வு எழுத ஐயாயிரத்து இருநூற்று முப்பது பேருக்கு ஹால் டிக்கெட் அனுப்பப்பட்டிருந்தது. லாஸ்பேட்டை தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அரசு பெண்கள் பொறியியல் கல்லூரி, முத்தியால்பேட்டை சின்னத்தா அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, பாரதிதாசன் பெண்கள் அரசு கல்லூரி, பிள்ளைச்சாவடி தொழில்நுட்ப பல்கலைக்கழகம், திருவள்ளுவர் அரசு மேல்நிலைப்பள்ளி, வில்லியனூர் கண்ணகி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, ஜிப்மர் கேந்திர வித்யாலயா ஆகிய எட்டு தேர்வு மையங்களில் மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள். தேர்வு மதியம் இரண்டு மணி என அறிவிக்கப்பட்டிருந்தாலும் மையங்களில் காலை பதினோரு மணி முதல் மாணவர்கள் தங்களது பெற்றோருடன் குவிய தொடங்கினர். மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை மாணவர்கள் சோதனை செய்யப்பட்டு தேர்வறைக்குள் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டது. வெயில் அளவு கடந்த ஒரு வாரமாக தொன்னூற்று ஒன்பது டிகிரி என காட்டினாலும் நூற்று பத்து டிகிரி அளவிற்கு வெயில் தாக்கம் காணப்பட்டது. தேர்வு மையங்களில் காத்திருந்த பெற்றோரும் மாணவர்களும் புழுக்கத்தில் அவதியடைந்தனர். மாணவர்கள் முழுக்கை சட்டை, ஜீன்ஸ், துப்பட்டா உள்ளிட்ட ஆடைகள் அணியக்கூடாது, கால்களை மூடும் விதமாக செருப்பு மற்றும் ஷூக்களை அணியக்கூடாது, குறைவான உயரமுள்ள சாதாரண செருப்புகளையே அணிய வேண்டும், நகைகள், காப்பு அணியக்கூடாது போன்ற கடுமையான கட்டுப்பாடுகளை தேசிய தேர்வு முகமை விதித்திருந்தது. அதன்படி ஒவ்வொரு மாணவர்களாக தேர்வு கண்காணிப்பாளர்கள் சோதனை செய்தனர். மேலும் மொபைல், ப்ளூடூத், இயர்போன், பேஜர் போன்ற தகவல் தொடர்பு சாதனம் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டது. இதேபோல காரைக்காலில் இரண்டு மையங்களிலும், மாஹி, ஏனாம் பிராந்தியத்தில் தலா ஒரு மையத்திலும் நீட் தேர்வு நடைபெற்றது. puducherry நான்கு பிராந்தியங்களில் உள்ள தேர்வு மையங்களுக்கு அரசின் போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் ஏற்பாடு செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியிலிருந்து காசிக்கு யாத்திரை சென்ற ஐம்பதுக்கும் மேற்பட்ட முதியவர்கள் ராஜஸ்தானில் சிறைப்பிடிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. puducherry லாஸ்பேட்டை கோவிந்தசாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதியை சார்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட வயதானவர்கள் காசி யாத்திரை சென்றுள்ளனர். puducherry முதல் டெல்லி வரை அனைத்து மாநிலங்களுக்கும் பெர்மிட் எடுத்துள்ளனர். இந்நிலையில் ஆக்ரா சென்றவர்கள் ஜெய்ப்பூர் வழியாக உத்தரப்பிரதேச மாநிலம் காசிக்கு சென்று கொண்டிருந்த போது ராஜஸ்தான் மாநிலம் டோல்பூர் பகுதியிலுள்ள சோதனை சாவடி வழியாக சென்றபோது அவர்கள் சென்ற பேருந்திற்கு பெர்மிட் இல்லை என்று கூறி பேருந்தை பறிமுதல் செய்து பயணிகளை அங்குள்ள போக்குவரத்து அலுவலகத்தின் உள்ளே வைத்து பூட்டி வைத்துள்ளனர். மேலும் பர்மிட்டிற்கு பணம் கேட்டு அவர்கள் மிரட்டுவதாகவும் உணவு தண்ணீர் கூட இல்லாமல் தவிப்பதாகவும், எனவே puducherry அரசு உடனடியாக தங்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் யாத்திரை சென்றவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆன்லைன் கடன் செயலியில் பெற்ற கடனை செலுத்திய பின்பும் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து அனுப்பி ஐம்பதாயிரம் ரூபாய் மோசடி செய்தவர் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். puducherry முத்தியால்பேட்டையை சார்ந்த நபர் ஆன்லைன் கடன் செயலி மூலமாக கடனை பெற்றார். கடனை நிலுவை தேதிக்குள் வட்டியுடன் திருப்பியும் செலுத்தியிருக்கிறார். இதற்கிடையே அவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் கூடுதல் பணம் கேட்டு அவரது புகைப்படங்களை ஆபாசமாக சித்தரித்து அனுப்பி மிரட்டினார். இதனால் அதிர்ச்சியடைந்தவர் மர்ம நபருக்கு ஐம்பதாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு ரூபாய் அனுப்பினார். உருளையன்பேட்டையை சார்ந்த நபரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் எல்ஐசி அதிகாரி போல பேசியுள்ளார். அதில் வங்கிக் கணக்கில் கேஒய்சியை புதுப்பிக்க ஆதார் கார்டு, ஏடிஎம் கார்டு விவரம் மற்றும் ஓடிபி எண்ணை கேட்டிருக்கிறார். இதை நம்பி அவரும் மர்ம நபர் கேட்ட விவரங்களை பகிர்ந்துள்ளார். சிறிது நேரத்தில் அவரது வங்கி கணக்கிலிருந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு ரூபாய் எடுக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். மேலும் காரைக்காலை சார்ந்த ஒரு நபரின் மொபைல் எண்ணை ஆன்லைன் வர்த்தகம் தொடர்பான வாட்ஸ்அப் குரூப்பில் மர்ம நபர் இணைத்துள்ளார். இதற்கிடையே அந்த குரூப்பில் இருந்த மற்றவர்கள் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைப்பதாக பதறிவிட்டிருக்கிறார்கள். இதை நம்பிய காரைக்கால் நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் இரண்டு லட்சம் ரூபாய் முதலீடு செய்து மோசடி கும்பலிடம் இழந்திருக்கிறார். இந்த மூன்று பேரும் மூன்று லட்சத்து முன்னூற்று எழுபத்தி இரண்டு ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுவையில் காவல்துறை சார்பில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் இருபத்தி ஆறு மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. புதுவை மாநிலத்தில் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் மக்களிடம் மனுக்கள் பெறும் வகையில் மக்கள் மன்றம் நடைபெற்று வருகிறது. கண்காணிப்பாளர் அளவிலான காவல் நிலையங்களில் மக்கள் குறைதீர்க்கும் வகையில் மனுக்கள் பெறப்பட்டு தீர்வு காணப்படுகிறது. அதன்படி பெரியகடை காவல் நிலையத்தில் காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரம், மேட்டுப்பாளையத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், காரைக்காலில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா ஆகியோர் தலைமையில் மக்கள் மன்றம் நடைபெற்றது. இணையதள குற்றப்பிரிவில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா தலைமையில் மக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டன. போக்குவரத்து காவல் நிலையங்களில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி, காவல் கண்காணிப்பாளர் செல்வம் ஆகியோர் மனுக்களை பெற்றனர்.
மக்கள் மன்றத்தில் மொத்தம் எழுபத்தி மூன்று மனுக்கள் பெறப்பட்டன. இவற்றில் இருபத்தி ஆறு மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டது. மக்கள் மன்றத்தில் நாற்பத்தி மூன்று மகளிர் உட்பட இருநூற்று நான்கு பேர் பங்கேற்று குறைகளை தெரிவித்தனர். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தவுடன் புதுச்சேரியில் தோல்வி பயம் காரணமாக காங்கிரஸ் கட்சியை தேடி திமுக செல்வதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தவுடன் காங்கிரஸ் கட்சியை விமர்சித்து வந்த புதுச்சேரி திமுக தற்போது தோல்வி பயம் காரணமாக காங்கிரஸ் கட்சியை தேடி செல்வதாக விமர்சனம் செய்தார். புதுச்சேரியில் புதிய பேருந்து நிலையம் அழைப்பிதழில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி பெயர் இடம் பெறாததற்கு கண்டனம் தெரிவித்த முன்னாள் முதல்வர் நாராயணசாமிக்கு ராஜீவ்காந்தியை பற்றியும் காங்கிரஸ் கட்சியை பற்றியும் பேச தகுதியும் அருகதையும் இல்லை என்று குறிப்பிட்ட அவர், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி முதல்வராக இருந்தபோது ராஜீவ்காந்தி காலை சிற்றுண்டி திட்டத்தின் பெயரை திமுக தலைமையை சந்தோஷப்படுத்துவதற்காக கலைஞர் சிற்றுண்டி திட்டம் என்று பெயர் மாற்றம் செய்ததற்கு சட்டப்பேரவையில் அதிமுக எதிர்ப்பு தெரிவித்ததுடன் வெளிநடப்பு செய்ததாகவும் இதனால் காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் மிகவும் வேதனை அடைந்ததாகவும் குறிப்பிட்டார். மேலும் ராகுல் மற்றும் சோனியா காந்தி கடந்த நான்கு ஆண்டுகளாக நாராயணசுவாமியை சந்திக்காமல் புறக்கணித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். சுதந்திர போராட்ட வீரர்களை கேவலப்படுத்தி பேசும் நாராயணசுவாமி மீது புதுச்சேரி நீதிமன்றம் தாமதமாக முன்வந்து அவமதிப்பு வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும், இல்லையென்றால் புதுச்சேரி அரசு வழக்கு தொடர வேண்டும் என்றும் தெரிவித்தார். காரைக்காலில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா தலைமையில் மக்கள் மன்றம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள காவல்துறை சார்ந்த மக்களின் குறைகளை கேட்டறிந்து அதனை ஒரு வார காலத்திற்குள் சரி செய்ய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்கில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா உத்தரவின் பேரில் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையன்று காவல்துறை மக்கள் மன்றம் நடைபெற்று மக்களின் பொது பிரச்சினைகள், தனிப்பட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று காரைக்கால் போக்குவரத்து காவல் நிலையத்தில் நடைபெற்ற போக்குவரத்து காவல் மற்றும் சைபர் கிரைம் சார்ந்த மக்கள் மன்றம் நடைபெற்றது. இதில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா, காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டு மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்தனர். இந்த மக்கள் மன்றத்தில் போக்குவரத்து சார்ந்த பல்வேறு பிரச்சினைகள் குறித்து மக்கள் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தனர். காரைக்காலில் தொலைந்து போன முப்பத்தெட்டுக்கும் மேற்பட்ட செல்போன்கள் சைபர் கிரைம் செல் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. புகழ்பெற்ற காரைக்கால் அம்மையார் கோவில் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
காரைக்கால் மாவட்டத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற காரைக்கால் அம்மையார் ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு தொன்னூறு லட்சம் மதிப்பீட்டில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்தது. திருப்பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து கடந்த ஒன்றாம் தேதி கணபதி ஹோமத்துடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. கும்பாபிஷேக நாளான இன்று காலை ஆறாம் கால பூஜையில் மகா பூர்ணாஹீதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புனித நீர் அடங்கிய கலசத்தினை சிவாச்சாரியார்கள் சுமந்து கோவிலை வலம் வந்து ஆலய விமானத்தில் புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் திருமுருகன், திருப்பணி குழுவினர் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். Puducherry அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம் நடத்திய விழாவில் நாடக கலைஞர் மு. வேலுவிற்கு கலைரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. Puducherry அரசு கலைமாமணி விருதாளர் சங்கம் நடத்திய கலைரத்னா விருது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இசை, நாட்டியம், நாடகக்கலை போன்றவற்றில் சாதித்தவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கும் நிகழ்ச்சி வெங்கடநகர் பகுதியில் உள்ள புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் நாடக கலையில் சாதித்த மு. வேலுவிற்கு கலைரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் முதல்வரின் பாராளுமன்ற செயலர் ஜான்குமார், புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் முத்து, puducherry கலைமாமணி விருதாளர் சங்கம் நிறுவனர் கலைமாமணி மதனளிக்க விருதாளர் டாக்டர் தமிழ்வாணன், தலைவர் கலைமாமணி கலாஸ்ரீ அரியபுத்ரி, அமைப்பு செயலாளர் கலைமாமணி அன்பழகன், இயக்குனர் ரமேஷ் செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாநிலங்களின் உரிமைகளை மத்திய பாஜக அரசு பறித்து வருவதாக காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவின் தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் காங்கிரஸ் சார்பில் மத்திய பாஜக அரசு மற்றும் புதுவை மாநில அரசுகளை கண்டித்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேசிய மத்திய பாஜக ஆட்சியில் புதுச்சேரியின் உரிமைகள் புறக்கணிக்கப்படுகின்றன. பாஜக கூட்டணி ஆட்சியின் முதல்வரான என் ஆர் காங்கிரஸ் தலைவர் என் ரங்கசாமி பிரதமரை சந்தித்து பேச முடியவில்லை. புதுவையின் உரிமைகளை மத்திய பாஜக அரசு பறித்து வருவதை காண முடிகிறது. இங்கு மீண்டும் காங்கிரஸை ஆட்சியில் அமர்த்த வேண்டியது அவசியம் என்றார். காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிட் சோடங்கர் முன்னிலை வகித்து பேசுகையில், புதுவையில் காங்கிரஸ் ஆட்சியமைக்கும் வகையில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் செயல்பட வேண்டும் என்றார். கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் கந்தசுவாமி, ஷாஜகான், பெத்தபெருமாள், சட்டப்பேரவை உறுப்பினர் குழு தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திருக்கனூர் விஜய் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற இரத்த தானம் மற்றும் கண் பரிசோதனை முகாமில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். திருக்கனூரில் விஜய் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இயங்கி வருகிறது. இங்கு நாட்டு நலப்பணித் திட்டம் சார்பாக இன்று பொதுமக்களுக்கான இரத்த தான முகாம் மற்றும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்தப்பட்டது. விஜய் அறக்கட்டளை நிறுவனர் பாலச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் துணைவேந்தர் ஜானகி தேவி முன்னிலை வகித்தார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் கமலக்கண்ணன் வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தார். முகாமில் திருக்கனூர் சுற்றியுள்ள கிராம பொதுமக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் சிறப்பு அழைப்பாளராக வந்தவாசி அரசு கலைக் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் பிரபாகரன் கலந்து கொண்டு கல்லூரியில் உயர்கல்வி திறன் மேம்பாட்டு பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மலைக்குறவன் பழங்குடி மக்கள் நலசங்கம் சார்பாக வில்லியனூர் திருவள்ளுவர் நகரில் இடஒதுக்கீடு சம்பந்தமாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. puducherry மாநிலம் மலைக்குறவன் பழங்குடி மக்கள் நலச்சங்கம் சார்பாக வில்லியனூர் திருவள்ளுவர் நகரில் இடஒதுக்கீடு சம்பந்தமாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பழங்குடி மக்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் ராம்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் செயலாளர் ஏகாம்பரம் பேசுகையில், புதுச்சேரியில் வசிக்கும் மலைக்குறவன், காட்டுநாயக்கன், குருமன்ஸ், எருகுலா ஆகிய பழங்குடி மக்களை மத்திய அரசு உடனடியாக அட்டவணை பழங்குடியினர் எஸ்சி எஸ்டி மற்றும் அங்கீகரிக்க வேண்டும். புதுச்சேரியில் வசிக்கும் இருளர் பழங்குடி மக்களுக்கு வழங்குவது போல அத்தனை அடிப்படை தேவைகளையும் மீதியிருக்கிற நான்கின பழங்குடியின மக்களுக்கும் வழங்க வேண்டும் என்றும், மேலும் அனைத்து பழங்குடி மக்களுக்கும் puducherry அரசு இலவச மனைப்பட்டா உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை செய்து தர வேண்டும் என்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் கண்ணாயிரம், ஏழுமலை, ரவி, வடிவேலு, மூர்த்தி, மணி, லதா, அஞ்சலை, ராணி உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகிக்க இக்கூட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் கலந்து கொண்டனர். puducherry மின்துறை ஐடிஐ நலச்சங்கத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. puducherry மின்துறை ஐடிஐ நலச்சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் லெனின் வீதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. சங்க தலைவர் அருள்மொழி தலைமை தாங்கினார். பொதுச் செயலாளர் ரவி வரவேற்றார். அரசு ஊழியர் மத்திய கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் லட்சுமணசுவாமி, சங்க அமைப்பாளர் ராஜேந்திரன் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். பொறுப்பாளர்கள் அன்பழகன், தேவகுமார், குமரன், ரவி, பாலச்சந்தர், பச்சையப்பன், கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு வரையிலான நிர்வாகக் குழு தலைவராக செல்வம், பொதுச் செயலாளராக பிரபு, பொருளாளராக ராமச்சந்திரன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். தொடர்ந்து சங்கத்தின் வளர்ச்சி மற்றும் நிலுவையிலுள்ள தீர்க்கப்படாத தொழிலாளர்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளை நிர்வாகத்திடம் வலியுறுத்தி பெறுவது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் லக்ஷ்மண நாயக்கன் பாளையம் கிராமத்தில் முப்பது அடி உயரம் கொண்ட ஸ்ரீ முருகனுக்கு நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை மதுரா லக்ஷ்மணநாயக்கன் பாளையம் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ முத்துமாரியம்மன் மற்றும் ஸ்ரீ துர்க்கையம்மன் திருக்கோவில்களுக்கு திருநிறைய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. முன்னதாக கடந்த வெள்ளிக்கிழமையன்று திருவிளக்கு வழிபாடு, புனித நீர் வழிபாடு, திருமகள் வழிபாடு, முதற்கால வேள்வி, திருமறை விண்ணப்பம் ஆகிய நிகழ்ச்சிகளும், சனிக்கிழமையன்று பேரொளி வழிபாடு, இரண்டாம் கால வேள்வி, மூன்றாம் கால வேள்வி நிறைவு ஆகிய பூஜைகளும் கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று வந்த நிலையில் இன்று காலை மங்கள இசையுடன் நான்காம் கால பூஜை தொடர்ந்து திருக்குடங்கள் புறப்படுதல், தொடர்ந்து விமானங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு விழாவும் மூலமூர்த்திகளுக்கு திருக்குட நன்னீராட்டு விழாவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் முக்கிய நிகழ்வாக முப்பது அடி உயரம் கொண்ட ஸ்ரீ பாலமுருகன் சுவாமிக்கு நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் சுற்று வட்டாரத்தை சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஊர் நாட்டாமைகள், இளைஞர்கள் மற்றும் நடுப்பாளையம் ஊர் பொதுமக்கள் மிக சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய பிரம்மோற்சவத்தில் இரண்டாம் நாள் உற்சவம் வன்னியர் குல மரபினர்களால் வெகு சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் மேற்கு மாட வீதியில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவத்தினை முன்னிட்டு நேற்று முன்தினம் கொடியேற்றுதல் விழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரண்டாம் நாள் உற்சவம் வன்னியர் குல மரபினர்கள் சார்பில் விமர்சையாக நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு பரசுராமர், பள்ளிக்கொண்ட பெருமாள், காத்தவராயன் ஆகிய சுவாமிகளின் வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக இரண்டாம் நாள் உற்சவத்தினை முன்னிட்டு காலை மற்றும் மதியம் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு தட்சிணாமூர்த்தி குடும்பத்தினர்கள் சார்பாக அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் இரவு மகாலட்சுமி நுண்கலை கலைக்கூடம் குழுவினரின் கர்நாடக இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவிற்கு கோவில் நிர்வாக அதிகாரி சரவணன் தலைமையில் ராமசுவாமி, செம்மினேரி ஆகியோர் முன்னிலையில் பங்கு பெற்ற அனைவருக்கும் சான்றிதழ்கள் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வன்னியர் குல மரபினர் மற்றும் திருக்கோவில் நிர்வாக அதிகாரி சரவணன், அருள்மிகு ஸ்ரீ முத்தாலவாழி மாரியம்மன் ஆலய உற்சவர்கள், ஊழியர்கள் மற்றும் வில்லியனூர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
வில்லியனூர் ஸ்ரீபெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மகோத்சவ விழா நடைபெற்றது. வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீபெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் வைஷ்ணவ நாயுடு கவ்ரா மரபினரால் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு கெந்தப்பொடி மகோத்சவ விழா சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக காலை ஐந்து முப்பது மணி அளவில் பெருமாள் உடையவருக்கு விசேஷ திருமஞ்சனமும், அதனைத் தொடர்ந்து ஒன்பது மணியளவில் சுவாமி உட்புறப்பாடு மற்றும் தீபாராதனை வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வைஷ்ணவ நாயுடு கௌரா மரபினர் மற்றும் விழா குழுவினர் தலைவர் ஸ்ரீதரன் நாயுடு, செயலாளர் ஆனந்தராஜ் நாயுடு, பொருளாளர் முரளிதரன் நாயுடு மற்றும் தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தான சிறப்பு அதிகாரி சந்தானராமன் ஆகியோர் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.